வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. அதனால் இருக்கிற கதையை வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக சொல்லி முடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா மும்பை ஏர்போர்ட்டில் இறங்கிட்டார். இறங்கினதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரிசீவ் பண்ண வராருங்க. ரிசீவ் பண்ண வந்துட்டு நம்ம காரில் போயிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாப்புல, நண்பா நீ எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்க கொரோனா டைமில், நீ மட்டும் ஹெல்ப் பண்ணலைன்னா என்னோடய வாழ்க்கையே போயிருக்கும் அப்படிங்கிறாரு. ஆனால் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, என்னோட வாழ்க்கை இப்படி இருக்க காரணமே நீ தான், நீ தான் எனக்கு வந்து வேலை வாங்கி கொடுத்த, ஹெல்ப் பண்ணதுக்கு thanks எல்லாம் சொல்லாத, எனக்கு நோ மாதிரி இருக்குது, நீ என்ன பண்ணுறேன்னு நேராக அந்த பொருள்லாம் கொண்டு போய் என் வீட்டில் இறக்கிட்டு என் ஒய்ஃப்ட்ட சொல்லு, நான் வரத்துக்கு நான் 1 hour ஆகும்னு சொல்லு, நான் அதுக்குள்ளே ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாப்புல. ஏன் என்ன விஷயம் சொல்லு, நானும் கூட வரட்டுமா நம்ம ஃப்ரெண்டு கேட்குறாப்புல. இல்லை தேவையில்லை, எனக்கு ரொம்ப நாள் ஒரு கணக்கு இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் இறங்கிக்கிறாருங்க. எங்கே இறங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐ இருக்கார்ல, போலீஸ்கார் இருக்கார்ல, போலீஸ்கார் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாரில் உட்காந்துருக்கேன், நீ இந்தியா வந்தோடனே என்னை வந்து பாருன்னு சொல்லியிருந்தார்ல, அதனால் எஸ்ஐயை பார்க்க தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ போயிருக்காரு. அந்த பாருக்கு போய் பின்னாடி நிற்கிறாரு. நம்ம எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 3 வாங்க வந்து முன்னாடி உட்காருன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. சரக்கு அடிப்பியான்னு கேட்டு சரக்கு ஊற்றி கொடுக்குறாரு. ஊற்றி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில் எல்லாமே போயிடுச்சு, என் ஃபேமிலி போயிடுச்சு, என்னோடய சொத்து போயிடுச்சு, என்னோடய வேலையும் போயிடுச்சு, என்னோடய கணக்கு எல்லாம் முடிஞ்சிச்சு, லாஸ்ட்டாக உன்கிட்ட சாரி கேட்கணும், அந்த ஒரு கணக்கு மட்டும் தான் இருக்குது, உன்கிட்ட நான் சாரி கேட்கணும். அதுக்கு முன்னாடி நீ அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தா, உன்னோட லைஃப் என்னன்னு எனக்கு சொல்லு, அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட நான் சாரி கேட்குறேன்னு சொல்லி நம்ம எஸ்ஐ சொல்கிறாரு. உடனே ஹீரோ இருந்துட்டு என்னன்னா, சரி நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃப்ளாஷ்பேக் போதுங்க ஸ்டோரி. ஃப்ளாஷ்பேக் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் இருக்காங்க. கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாய்தாக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீதிபதி வந்து அந்த டைம் வராதனால இவங்க கேஸ் வந்து பார்த்திங்கன்னா 2-3 மாதம் தள்ளி வைக்கிறாங்க. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹீரோட ஃப்ரெண்டு வந்து வேகமாக கோர்ட்லேருந்து வெளியே இழுத்து ஹீரோ இழுத்துட்டு வந்துட்டு, இது மாதிரி எனக்கு எங்கள் மாமா வந்து பார்த்திங்கன்னா ஆக்ராவில் வந்து ஒரு கம்பெனி வச்சுருக்காரு, கிளாஸ் கம்பெனி, நீ அங்கே ஒர்க்குக்கு போ, நான் பேசுகிறேன், மாதம் சம்பளமும் தங்குறதுக்கு இடமும் தருவார், அதனால் நீ அங்கே போய் ஒர்க் பண்ண கொஞ்ச நாளைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் முடிகிற வரைக்கும். எனக்கு ஹீரோ சொல்கிறாரு, எனக்கு என்னடா தெரியும் அந்த கிளாஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு, நீ அதெல்லாம் ஃபீல் பண்ணாத, நீ ஒர்க் சும்மா கணக்கு வழக்கு தெரிஞ்சால் பத்தாதா, நீ போ, நான் எதாக இருந்தாலும் எங்கள் மாமாட்ட சொல்லிடுறேன், நீ போய் அங்கே ஜாயின் பண்ணு சொன்னோன்னா ஹீரோ அப்புறம் தமன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட ஆக்ரா போய் இறங்குறாங்க. இறங்கினோன்னா பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு மாமா இருக்காங்களா, அவங்களே வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் மாமான்னு தான் கூப்பிட்றாங்க ஹீரோலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா தங்குறதுக்கு இடமும் ஃபேக்ட்ரியில் வேலையும் கொடுக்குறாங்க. லைஃப் ஹீரோட லைஃபு சந்தோஷமாக ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. 2 வருடம் கழித்துன்னு போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம வயசான தாத்தா இருக்கார்ல, இந்த கேஸில் மாட்டினார்ல, அவர் வந்து நம்ம ஹீரோக்கு ஃபோன் பண்ணுறாரு. நீ என்ன மனசில் நினச்சிட்டு இருக்க, நம்ம இந்த கேஸ்லேருந்து வெளியே வந்துட்டு விடுதலை ஆகிட்டு ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா, நீ வாய்தாக்கு வராதனால உன் மேலே பிடி வாரண்ட்டு போட்டிருக்காங்க, நீ ஜாமீனில் தானே இருக்க, நாளைக்கு கண்டிப்பாக கோர்ட்டுக்கு வந்துடு, இல்லாட்டி உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, நீ கோர்ட்டுக்கு வா, நம்ம வக்கீலை வச்சு பேசிக்கலான்னு சொல்லி இந்த தாத்தா ஃபோன் பண்ணுறாரு. உடனே ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா தமன்னாட்ட சொல்கிறாரு, இது மாதிரி நான் இது மாதிரி நாளைக்கு அந்த கோர்ட்டு விஷயமா ஊருக்கு போகிறேன் அப்படின்னா. தமன்னா கேட்குறாங்க, நானும் வரட்டுமான்னு கேட்குறாங்க. நீ வர வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டுக்கு போகிறாருங்க. கோர்ட்டுக்கு போனோன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா புது நீதிபதி போட்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா லேடிஸு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களாம், ரொம்ப கோவக்காரங்களாம். அதனால் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க கேஸுக்கோசரம். அப்போ அந்த நீதிபதி வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன கேஸுன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி கேஸு ஃபைலை கொடுத்ததுக்கப்புறம் எங்கே எஸ்ஐ வரலையான்னு கேட்குறாங்க. அவர் வந்து இதோட முக்கியமான கேஸுக்கு போயிருக்காரு, அதனால் கொஞ்சம் வர முடியாமல் போயிடுச்சு, அதுக்கு பதிலாக நான் ஏட்டு நான் வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு ஏட்டு சொல்கிறாரு. இதில் வந்து அவங்க டென்ஷன் ஆகிட்டாங்களா, இல்லை இந்த கேஸில் உண்மையாகவே எந்த ப்ரூஃபும் இல்லாதனாலயா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவும் அந்த தாத்தா தமன்னா 3 பேர்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ்லேருந்து விடுதலை பண்ணிடுறாங்க. விடுதலை பண்ணனால ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை தமன்னாட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நேராக ஆக்ரா போகிறாரு. ஆக்ரா போனோன்னா கதவை தட்டுறாருங்க. தமன்னா வந்து கதவை திறக்க கொஞ்சம் லேட் ஆகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் எங்கேன்னு கேட்குறாங்க. பக்கத்து வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்காங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமன்னா ஒரு கிளாஸ் டீ போட்டு தர சொல்கிறார் ஹீரோ. அப்போ போகும்போது பார்த்திங்கன்னா அவங்க அப்படியே மயக்கம் வர மாதிரி கீழே விழுவுறாங்க. உடனே நம்ம ஹீரோ கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாரு. ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஏதோ நீர் கோத்துருக்குங்க, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியே ஆகணும், அதனால் நீங்கள் வந்து பணத்தை கட்டி இது பண்ணுங்கன்னு சொன்னோன்னா ஹீரோ வந்து சொல்கிறாரு, என் கையில் இப்போதைக்கு பணம் இல்லைங்க சார், நீங்கள் இப்போதைக்கு அட்மிட் பண்ணிக்கங்க, நாளைக்கு கண்டிப்பாக நான் பணம் ரெடி பண்ணி வந்து கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ கெஞ்சுறாரு. டாக்டரும் சரி வந்து பார்த்திங்கன்னா அட்மிட் பண்ணிடுறாருங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ தமன்னாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தமன்னா சொல்கிறாங்க, இது மாதிரி குழந்தைங்க தனியாக வீட்டில் இருப்பாங்க, நீங்கள் போங்க, போய் குழந்தைய பார்த்து வீட்டில் விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் வாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பவுண்டர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் எப்படியாவது என் ஒய்ஃபை பத்திரமா பார்த்துங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு குழந்தைங்க தனியாக இருக்குது, விட்டுட்டு ஒரு 2 மணி நேரத்தில் நான் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்புறாருங்க. வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த தமன்னாவோட சிஸ்டரும் குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா 2 குழந்தைங்களும் வெளியே சூட்கேஸு பெட்டி படுக்கையோடு உட்காந்துருக்காங்க. ஹீரோ போய் அதிர்ச்சியாக ஏன் இப்படி வெளியே உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டால், இது மாதிரி மாமா வந்து பார்த்திங்கன்னா எங்களை வெளியே உட்கார வச்சுட்டு வீடை பூட்டிட்டு போயிட்டாரு, நான் உங்களை வந்து பார்த்திங்கன்னா திருடன்னு சொல்கிறாரு, அம்மா அக்காவையும் திருடின்னு சொல்கிறாங்க, என்னன்னு எனக்கு தெரியலன்னு சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து நேராக போய் அந்த மாமா வீட்டு கதவை தட்டுறாரு. தட்டி, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருடங்க கிடையாது, அப்புறம் எதுக்கு போலீஸ் இதுலேருந்து எனக்கு இது வந்துச்சு, நீ திருடன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, இப்போ தான் நான் கோர்ட்டுக்கு போனோம், தீர்ப்பு வந்துருச்சு, நாங்கள் திருடங்க கிடையாதுன்ட்டு, நீ திருடனா திருடன் இல்லையா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இங்கே வேலை கிடையாது வீடு கிடையாது கிளம்புன்னு சொல்லி மாமா டென்ஷனாக சொல்கிறாரு. உடனே ஹீரோ இருந்துட்டு என்னோட சம்பளத்தை கொடுங்கன்னு கேட்குறாரு. மாமா இருந்துட்டு நாளைக்கு காலைல வந்து ஆஃபீஸில் வாங்கிக்க சொல்கிறாரு. நீங்கள் வெயிட் பண்ணீங்களா, குழந்தைகளை வெளியே தானே உட்கார வச்சிருந்தீங்க, இப்போ எனக்கு சம்பளம் வேணும்னு சொன்னோன்னே மாமா போய் உள்ளே போய் அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ கையில் கொடுத்துட்டு நீ கிளம்பு அப்படிங்கிறாரு. நாங்கள் ஒன்றும் திருடன் இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா கிளம்பு கிளம்புன்னு அவர் சொல்கிறாரு. ஹீரோ கிளம்பிட்டாருங்க. ஹீரோ பார்க்கும்போது ரொம்ப கவலையாக தாங்க இருக்குது, எவ்வளோ கஷ்டப்படுறாருன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு நேராக வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரமம் இருக்குது.
குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா அங்கே தங்க வச்சுட்டு நேராக ஹாஸ்பிட்டல் போகலான்னு பிளான் பண்ணிட்டு வந்து இங்கே தங்க வைக்கிறாருங்க. இங்கே வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மினால இங்கே தங்க வச்சுட்டு நேராக ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு வெளியே வராரு ஹீரோ. வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் சேர்ந்து நம்ம ஹீரோவை அடித்து போட்டு ஹீரோ கையில் இருக்க பணத்தை பிடுங்க பார்க்குறாங்க. 4 பேர் சேர்ந்து ஹீரோ நல்லா அடித்து போட்டு ஹீரோட்ட இருக்க பணத்தையும் பிடுங்கிட்டு அவரோட செல்லையும் உடச்சி போட்டு போயிடுறாங்க. இதில் ரொம்ப மன உளைச்சலான ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வாழவே கூடாதுடா, செத்தரலாண்டான்னு சொல்லிட்டு நேராக ஒரு பாலத்துக்கு மேலே நின்று நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே பாவமாக நிற்கிறாருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா மேலே ஏறி நின்று குதிக்கலான்னு போகிறப்ப ஒரு காரோட சவுண்டு, ஹாரன் சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவோட தற்கொலையை ஸ்டாப் பண்ணிடுதுங்க. மறுபடியும் சுயநினைவு வந்து மறுபடியும் நேராக கீழே இறங்குறாரு. தற்கொலை முயற்சி கைவிட்டு ரிட்டன் நடந்து வந்துட்டு இருக்காருங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த பார் சீனுக்கு வந்துடுது. பாரில் வந்து பார்த்திங்கன்னா நீ ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, இது இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காரணம் நீங்கள் தான், நான் முடிவு பண்ணிட்டேன், எனக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு, இனிமேல் சண்டை உங்களோட தான் போடணுன்ட்டு, எனக்கு வேலை போடுறதுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் தானே வந்து எங்கள் மாமாவுக்கு இந்த சமர் அனுப்புனது, உங்களால் தான் என் வேலையே போச்சு. சரி, எப்படி உனக்கு புத்துணர்ச்சி வந்துச்சுன்னு சொல்லி எஸ்ஐ கேட்குறாரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடவுள் தான், இந்த கடவுள் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையை கொடுத்தாரு, புத்துணர்ச்சியும் கொடுத்தாரு. நான் நேராக என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு லாஸ்ட்டாக ஒரு ஹெல்ப் பண்ணுறா, என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, என்கிட்ட சுத்தமாக கையில் காசு இல்லை, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னேன். என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா சரி நான் உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன், துபாய் போறியான்னு கேட்டாப்புல. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு மூலியமாக நான் துபாய் போனேன். துபாயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சம்பளத்தோடு எனக்கு வேலை கிடச்சிது. அது சரி, ஒரு சாப்டரே மறந்துட்டியே, அங்கே ஒரு பொண்ணோட சுற்றிக்கிட்டு இருந்தியே, அதை பற்றி சொல்லுப்பா, ஒரு சாப்டரை ஸ்கிப் பண்ணாதப்பா, அது என்னன்னு சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன்ல. சரி உங்களுக்கோசரம் சொல்கிறேன். துபாயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு என் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்துச்சு. நானும் மும்பை, அந்த பொண்ணும் மும்பை. அப்படினால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு இருந்தோம். ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மேரேஜை பற்றிலாம் அந்த பொண்ணுக்கு நல்லா தெரியும். அதனாலே என்னை மரியாதையாக சாருன்னு தான் கூப்பிடுவாங்க. நாங்கள் ரொம்ப நல்லா ஜாலியாக பழகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு டைம் என்ன ஆச்சுன்னா, ஷாப்பிங் இது மாதிரி சினிமாலாம் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா, நீ டான்ஸ் ஆடுறவ தானே பாரில், இங்கே எதுவும் பார் ஓப்பன் பண்ணிட்டியா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை பார்த்து கேட்டாங்க. எனக்கு வந்து டவுட் ஆயிடுச்சு, ஒருவேளை நீங்கள் தான் அந்த பொண்ணை அனுப்பி என்னை ஸ்பை வேலை பார்க்க வச்சுருக்கீங்களா, வேவு பார்க்க வச்சுருக்கீங்களோன்னு நினச்சிட்டு அந்த பொண்ணோட நான் சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் பாய் சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வேறு கம்பெனியில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஊருக்கு வரப்போ அந்த பொண்ணுகிட்ட போய் ஒரு பாய் சொல்லிவிட்டு ஒரு லெட்டர் கொடுத்துட்டு வந்துட்டேன், இதுதான் நடந்துச்சு, இதுக்கு மேலே என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் எல்லாமே சொல்லிட்டேன், இப்போ நீங்கள் சாரி கேளுங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்குறாரு. உடனே நம்ம எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு நேராக நின்று சாரி சொல்கிறாப்புல. நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்புறாருங்க. கிளம்பும் போது பார்த்திங்கன்னா இன்னும் முடியல, உட்காருப்பா வாப்பா, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, வந்து உட்காருன்னு சொல்லி ஹீரோ உட்கார வச்சுட்டு உங்கள் 3 பற்றியும் கண்காணிக்கிறதுக்கு நான் ஆள் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தமன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நகைக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் விற்கிறதுக்கு வந்திருக்காங்க. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐ வந்து தமன்னாவை பிடிச்சிட்டாருங்க. பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சின்ன டைமண்டை விற்கிற மற்ற டைமண்ட்லாம் எங்கேன்னு கேட்டு மிரட்டினார். மிரட்டினப்போ வந்து பார்த்திங்கன்னா தமன்னா சத்தியமாக நான் திருடலைங்க, என்னால் முடிஞ்சது இந்த நகத்தில் வச்சு இந்த சின்ன டைமண்ட் தான் என்னால் திருட முடிஞ்சது. பெரிய திருட்டு போகிறதெல்லாம் எனக்கு தைரியம் கிடையாது. எனக்கு இருக்கிற குடும்ப கஷ்டத்துக்கு எனக்கு 1 லட்சம் 2 லட்சம் இந்த மாதிரி சின்ன திருட்டு தான் நான் பண்ணேன், என்னை தயவுசெய்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து எஸ்ஐ என்ன சொன்னார்னா, சின்ன திருட்டோ பெரிய திருட்டோ நான் அரெஸ்ட் பண்ண போகிறது உறுதிங்கிறாரு. அப்போ தமன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி எனக்கு குடும்ப குட்டி குழந்தையெல்லாம் இருக்குங்க, என்னை மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொன்னோன்னே, சரி நீ வந்து எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணினா நான் உன்னை அரெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கேந்தர் கூட நீ வந்து பார்த்திங்கன்னா எனக்கோசரம் நீ கண்காணிக்கணும். சிக்கேந்திரா சம்பளத்தோடு அதிகமாக செலவு பண்ணுறாரா இல்லை அந்த ஒளிச்சு வச்ச டைமண்ட் திருடிய டைமண்ட் எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணினா உன்னை நான் அரெஸ்ட் பண்ண மாட்டேன். சப்போஸ் இந்த டீலை வந்து நீ சிக்கேந்தர்கிட்ட சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஆகிட்டீங்க அப்படின்னா உன்னோட ஃபைலை நான் மறுபடியும் ஓப்பன் பண்ணி உன்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி நான் தமன்னாவை மிரட்டினேன். ஆனால் அந்த பொண்ணு உன்னை ரொம்ப லவ் பண்ணுதுப்பா. உனக்கு நான் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தேன், பணம் கஷ்டம் கொடுத்தேன், வேலை இல்லாமல் பண்ணேன், அவ்வளோ நெருக்கடி கொடுத்தேன். இவ்வளோ நெருக்கடி கொடுத்தும் நீ அந்த டைமண்டை வெளியே எடுப்ப அப்படின்னு தான் நான் நினச்சேன். நீ எப்படி வெளியே எடுப்ப, நீ தான் திருடவே இல்லையே, அதனால் என்னை மன்னிச்சிருப்பா சாரின்னு சொல்லி ஹீரோட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐ வந்து சாரி கேட்குறாருங்க. அந்த டைமில் ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐ ஓங்கி ஒரு அரை அரைஞ்சிடறாரு. அரைஞ்சிட்டு அவர் ரொம்ப மன வருத்தப்படுறாருங்க. நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ண தமன்னாவும் நம்மளுக்கு உண்மையாக இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்புறம் நேராக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு தமன்னா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொடுக்குறாங்க. தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வா உன்கிட்ட உட்காந்து பேசணும்னு சொல்லிட்டு உட்காந்து பேசுகிறாரு. இது மாதிரி நான் எஸ்ஐயை பார்த்தேன், எஸ்ஐ வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டார் உன்னை பற்றியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் பிரிஞ்சிடலாம். நீ வந்து இந்த வீடை நீ எழுதி வச்சுக்க, உன் பேரில் எழுதி வச்சிடுறேன். அதே மாதிரி மாதம் மாதம் உனக்கு நான் பணம் போட்டுறேன். நம்ம டேரெக்டாக வந்து டைவர்ஸ் பண்ண மாதிரியே வாழலாம். சப்போஸ் உனக்கு டைவர்ஸ் பேப்பர் மூலிமா வேணும்னாலும் நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன். இனிமேல் என்னை எதிர்பார்க்காத, இனிமேல் நான் வரமாட்டேன்னு சொல்லி அங்கேருந்து ஹீரோ கிளம்பிடுறாருங்க. தமன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அங்கேருந்து கிளம்பி சோகத்தில் ஒரு பஸ் ஏறி போகிறாரு. பஸ் ஏறி இறங்குனதுக்கப்புறம் ஒரு ஆட்டோவில் போகிறாரு. ஆட்டோவில் ஏறி இறங்குனதுக்கப்புறம் ஒரு டூ வீலரில் போகிறாரு. டூ வீலரில் போனதுக்கப்புறம் எங்கடா போகிறாருன்னு பார்த்தா நம்ம நரசு இருக்காங்களே, ஹீரோ ஒன் சைடாக லவ் பண்ணாங்களா, அவங்கள பார்க்க போகிறாரு. நான் என்ன நினச்சேன்னா, சரி இவங்க எல்லாமே ஏமாற்றிட்டாங்க, அந்த பொண்ணு தான் உண்மையாக லவ் பண்ணுச்சு, ஒரு வேளை அவங்களோட சேர்ந்து வாழப்போ தான் போகிறாருன்னு நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சதுங்க, அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியை கையில் கொடுக்குறாங்க. அந்த செடியை கையில் கொடுத்தோன்னா ரொம்ப ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக பேசிட்டு வெளியே வரும்போது நம்ம ஹீரோ சொல்கிறாரு, உனக்கு கண்டிப்பாக வந்து அக்கௌண்ட்டில் பணம் விழுந்துடும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கெல்லாம் எந்த பணம் வேண்டாம், இந்த டைமண்டை நீனே வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்மளுக்கே தெரியுது, அட பாவி, நீ அப்பாவி இல்லைடா திருடன்டா அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்போ தாங்க தெரியுது. பயங்கரமான திருடனாக இருந்திருக்கான் நம்ம ஹீரோ.
என்ன ஆச்சுன்னா, சரின்னு சந்தோஷமாக நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்செடி செடிக்குள்ளே தான் அந்த டைமண்ட் இருக்குது. அந்த செடியை எடுத்துகிட்டு நேராக பஸ் ஏறி வராருங்க. பஸ் ஏறி வரும்போது பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு இவர் தாங்க ஹீரோ, இவர் தான் திருடன். ஹீரோ வந்து இப்போ திருடனா மாறிட்டா, நம்ம போலீஸ் தான் இப்போதைக்கு ஹீரோ. நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா கன்னை வந்து நம்ம திருடன் மேலே வைக்கிறாரு. அப்போ நம்ம எஸ்ஐ வந்து பிடிச்சிட்டாருங்க நம்ம ஹீரோவை. பிடிச்சி கொண்டு போய் தனியாக வச்சு ஒரு மலையில் வந்து ஒரு கம்பியில் லாக் பண்ணி வச்சுட்டு அந்த செடியை வச்சு உடைக்க போகிறாரு. அப்போ ஹீரோ உடைக்காதீங்க உடைக்காதீங்கன்னு அது உயிர் போயிடும் அந்த செடிக்குன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியை உடைச்சிட்டு அந்த டைமண்டை கையில் எடுத்துறாரு. எனக்கு என் உள் மனசு சொல்கிறது என்றைக்குமே மிஸ் ஆகாது, எனக்கு அப்பயே தெரியும் நீ தான் திருடன்ட்டு. எப்படி இந்த டைமண்டை நான் வெளியே எடுக்க வைக்கிறதுன்னு யோசனையில் இருந்தேன். என்னோடய டைவர்ஸ் கேஸ் வரும்போது என் ஒய்ஃப் என்னை விட்டு பிரிஞ்சு போகும்போது நான் அப்புறம் தான் யோசித்தேன், ஒருவேளை நம்ம தோத்துட்டோன்னு சொன்னால் தான் இவன் டைமண்டை வெளியே எடுப்பானோ, அதனால் நம்ம தோத்துட்டோன்னு சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி நான் உன்கிட்ட சாரி கேட்கணும் வான்னு சொன்னேன். அதே மாதிரியே கரெக்டாக நான் உன்கிட்ட சாரி கேட்டேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா டைமண்டை வெளியே எடுத்துட்ட, இப்போ நீ என்கிட்ட மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐ பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோன் எடுத்து நம்ம எஸ்ஐயோட ஒய்ஃப் இருக்காங்களா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. இது மாதிரி நான் சொன்ன மாதிரி அவன் தான் திருடன், நான் பிடிச்சிட்டேன், அந்த சிக்கேந்திர தான் திருடன், நான் பிடிச்சிட்டேன், என் உள்ளுணர்வு என்றைக்குமே தப்பாக சொல்லாது அப்படின்னு சொல்லி அவர் ஒய்ஃப்ட்ட சொல்கிறாருங்க. ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ மொதல் ஸ்டார்டிங்கே சொன்னியே அப்போயும் உன் மேலே எனக்கு நம்பி இருந்துச்சு, ஆனால் நீ தான் இந்த கேஸ்னால வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்ப சந்தோஷத்தை கெடுத்துட்ட, இன்னமேலும் உன் கூட எனக்கு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்புறம் நம்ம எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோட்ட கேட்குறாரு, எப்படி இந்த டைமண்டை வெளியே கொண்டாந்த, நான் கூட வந்து உனக்கு ஒரு போலீஸ் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கணும்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா ஒரு நர்ஸு மூலியமாக நீ அந்த டைமண்டை கொண்டாந்துருக்க, எப்படி இந்த டைமண்டை அங்கேருந்து திருடிட்டு வெளியே வந்தேன்னு சொல்லி நம்ம எஸ்ஐ கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, நான் எஜிபிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே செக்யூரிட்டி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீட்டில் ஒரு சிஸ்டம் ரிப்பேராக இருக்குது, நீ போய் ஹெல்ப் பண்ணினா உனக்கு 5000 ரூபா பணம் தருவாங்கன்னு சொன்னாங்க. 5000 ரூபாங்கிறது அப்போ அந்த காலத்தில் பெரிய அமௌண்ட்டு. சரி நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே போனேன். போய் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து பில்டிங்காக இருந்துச்சு, இங்கே சிஸ்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து கதவு தட்டினோன்னா ஒருத்தன் லுங்கி போட்டு வெளியே வந்தான். இவனுக்கும் அந்த கம்ப்யூட்டருக்கும் சம்மந்தமே இல்லையேன்னு சொல்லிட்டு சரி இது ஏதோ தப்பாக இருக்குன்னு நினச்சிட்டு நம்மளுக்கு தேவை அமௌண்ட்டு வா சரி பண்ணான்னு உள்ளே போய் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா பிரிண்டரில் ஒரு பேப்பர் மாட்டிருக்கு, அதான் மிஸ்டேக்கு. ஆனால் உடனே நம்ம சரி பண்ணிட்டோம்னா பணம் கம்மியாக கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய மிஸ்டேக் இருக்க மாதிரி நான் ஆக்டிங் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தண்ணி தவிக்குதுன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே அனுப்புறதுக்கோசரம் தண்ணி கேட்டேன். அவர் உள்ளே கதவை திறந்து போகும்போது பார்த்தேன் அங்கே கன்ஸும் பாம்பும் இருந்தது. இவங்க ஏதோ பெரிய பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லி சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மியூசியம் இருக்குல்ல, பொருட்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ராபரி பண்ண போகிற விஷயம் எனக்கு தெரிய வந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க இதுக்கு மேலே இங்கே இருந்தால் பிரச்சனையாருன்னு சொல்லிட்டு அந்த பிரிண்டரில் இருந்த பேப்பரை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்கள்ட்ட அமௌண்ட் வாங்கிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அப்புறம் தான் நான் யோசித்தேன், எப்படியாவது நம்ம இருக்கிற கஷ்டத்துக்கு அதை நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு தான் என்னை ஒன் சைடாக ரொம்ப லவ் பண்ண என்னோடய ஃப்ரெண்டு இருக்காங்க பார்த்தீங்களா, நர்ஸு, அவங்கள்ட்ட வந்து இது மாதிரி எடுத்து சொன்னேன். இந்த மாதிரி ஒரு மேட்ரு இருக்குது, நீங்கள் ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ்ன்னு சொல்லி அவங்கள எப்படியா நான் ஒத்துக்க வச்சுட்டேன். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நான் ஒத்துக்க வச்சிட்டேங்க. ஒத்துக்க வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அந்த செக்யூரிட்டியை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். அவங்க என்ன டேட்டில் கொள்ளையடிக்க போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு அந்த டேட் நம்மளுக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் தேதி வந்து கொள்ளையடிக்க போகிறதா நம்மளுக்கு தெரிஞ்சுது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நான் ரெகுலராக அந்த ஆஃபீஸ் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பொண்ணை ஸ்கூலுக்கு கூட வருவார். அவர் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தகவல் கொடுக்க வச்சு அவங்க ராபரியை ஃபெயிலியர் பண்ணி நான் கொள்ளையடிச்சிட்டேன் அந்த டைமண்ட்னு சொல்லி ஹீரோ சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்படியா இருந்தாலும் அவங்க 4 பேர் இறந்துருவாங்க. அந்த பாடி எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஆள் வருவாங்க. அந்த டைமில் நீ டியூட்டியில் இருக்குன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி அவங்க அந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணி டியூட்டியில் வந்து அவங்க வரப்போ நான் அந்த டைமண்டை அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிட்டேன். இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே உடனே நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீல் கொடுக்குறாருங்க நம்ம எஸ்ஐக்கு. டீல்னு சொல்லிவிட்டு அப்படியே ஃபோக்கஸாக மேலே கொண்டு வராங்க. படம் முடியுது. டீல் என்னவாக இருக்கும்? நீங்கள் 3 டைமண்ட் வச்சுங்க, நான் 2 டைமண்ட் வச்சுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலையும் எல்லாம் போயிடுச்சு, என் வாழ்க்கையிலையும் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அப்படி தான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதான் டீல்னு சொல்லி படத்தை எண்டாக முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வீடியோனால கொஞ்சம் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா மன்னித்துக் கொள்ளுங்கள். ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே.